அனந்த வாசுதேவா கோயில் ஒடிசாவின் பழமையான மற்றும் பிரபலமான கோயில்களில் ஒன்றாகும். புவனேஸ்வரில் அமைந்துள்ள இந்த கோயில் பிந்து சரோவர் மற்றும் லிங்கராஜ் கோயிலுக்கு அருகில் உள்ளது. இந்த ஆலயத்தில் வழிபடும் தெய்வங்கள் வாசுதேவா, அதாவது கிருஷ்ணர், அனந்த பலராமர் மற்றும் சுபத்ரா தேவி. கிழக்கு கங்கா வம்சத்தை சேர்ந்த ராணி சந்திரிகா தேவி பதிமூன்றாம் நூற்றாண்டில் அனந்த வாசுதேவா கோயிலை கட்டினார். இருப்பினும் கோயில் கட்டப்படுவதற்கு முன்பு அதே இடத்தில் விஷ்ணுவின் சிலை வழிபட்டதாக நம்பப்படுகிறது. பதினேழாம் நூற்றாண்டின் பிற்பகுதியில் மராட்டியர்கள் இந்த ஆலயத்தை புதுப்பித்தனர். அப்போது அவர்கள் தங்கள் ஆட்சியை ஒடிசா, அதாவது முன்னாள் கலிங்கம் வரை நீடித்தனர். அனந்த வாசுதேவ கோயில் அதன் அற்புதமான கலிங்க பாணி கட்டிடக்கலைக்கு பெயர் பெற்றது. கோயிலின் ஒரு சுவாரஸ்யமான அம்சம் அதன் தூண்கள் மற்றும் சுவர்கள் ஆகும். அவை பல்வேறு வைணவ வேதங்களிலிருந்தும் அத்தியாயங்களை சித்தரிக்கும் பல உருவங்களால் செதுக்கப்பட்டுள்ளன. கோயிலின் கோபுரம், அதாவது நுழைவாயில் கோபுரம், பல்வேறு புராண கதைகளை சித்தரிக்கும் பல்வேறு கடவுள்கள் மற்றும் தெய்வங்களின் படங்களால் செதுக்கப்பட்டுள்ளது. கோயிலில் பல்வேறு உருவங்களுடன் செதுக்கப்பட்ட நீண்ட சிகரங்கள், அதாவது கோபுரங்கள் உள்ளன. பிரதான சன்னதி நான்கு பகுதிகளாக பிரிக்கப்பட்டுள்ளது: கருவறை, ஜெகமோகன, போக மண்டபம் மற்றும் நாத மந்திரம். பிரதான சந்நிதியில் பலராமர், கிருஷ்ணர் மற்றும் சுபத்ரா தேவி ஆகியோரின் சிலைகள் உள்ளன. ஸ்ரீமூர்த்திகள் என்று அழைக்கப்படும் தெய்வங்களின் சிலைகள் கருப்பு கிரானைட் கல்லால் ஆனவை. பலராமரின் சிலை ஏழு தலைகளை கொண்ட பாம்பின் கீழ் நிற்பது போலவும், கிருஷ்ணரின் சிலை சங்கு, கதாயுதம் மற்றும் சக்கரம் ஏந்தியிருப்பது போலவும் சித்தரிக்கப்பட்டுள்ளது. சுபத்ரா தேவியின் சிலை கைகளில் ஒரு பானை மற்றும் தாமரை மலரை ஏந்தி இருப்பது போலவும் சித்தரிக்கப்பட்டுள்ளது. அனைத்து பிரார்த்தனைகளும் ஜெகமோகனா எனப்படும் வழிபாட்டு மண்டபத்தில் செய்யப்படுகின்றன. அதே நேரத்தில் நாத மந்திரம் பல்வேறு பண்டிகைகளை கொண்டாடும் இடமாகும். போக மண்டபம் என்பது பக்தர்கள் கடவுள்களுக்கு காணிக்கை செலுத்தும் மண்டபம் ஆகும். ஜென்மாஷ்டமி எனப்படும் பிரபலமான இந்து பண்டிகை, கிருஷ்ணரின் பிறந்த நாள், அனந்த வாசுதேவ கோயிலில் மிகவும் உற்சாகமாக கொண்டாடப்படுகிறது. அன்று ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கோயிலுக்கு வந்து கிருஷ்ணரை வணங்கி பால், வெண்ணெய், இனிப்பு, தயிர் மற்றும் பூக்களை காணிக்கையாக செலுத்துகிறார்கள். கோயிலின் சிறப்பம்சங்களில் ஒன்று அதன் சமையலறை. அங்கு அபாதா என்று பிரபலமாக அழைக்கப்படும் மகா பிரசாதம் விறகு மற்றும் மண் அடுப்புகளை பயன்படுத்தி மண் பானைகளில் தயாரிக்கப்படுகிறது. இந்த புனிதமான கோயில் இந்த புனிதமான கோயிலின் உணவு முதலில் தெய்வங்களுக்கும் பின்னர் சன்னதியை ஒட்டியுள்ள போகா பஜாரில் பக்தர்களுக்கும் பரிமாறப்படுகிறது. முழு சூழலும் பூரி ஜெகநாதர் கோயிலின் ஆனந்த பஜாரை போன்றது.